பிறப்பு மற்றும் வம்ச வரலாறு. ராஜராஜ சோழர் சோழ சாம்ராஜ்யத்தின் மகத்தான பேரரசர். இளங்கோ நேரியரின் மகனாக அரச
ராஜராஜ சோழனின் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரம், கட்டிடக்கலை மற்றும் நிர்வாகத்தில் ஒரு தொலைநோக்கு மன்னராக அவரது பங்கை வலியுறுத்த
வென்று சோழ சாம்ராஜ்யத்தில் இணைத்தபோது அரசன் பெயர் மட்டும் அல்லவா, சாம்ராஜ்யத்தின் புகழும் வரலாற்றில் பதிந்தது.
நோக்கி படையெடுப்பு. சோழ புலிக்கொடிகள் பறக்கின்றன. ராஜராஜ சோழன் வடக்கின் வெற்றியை காண்கிறார். சரணடைந்த மன்னர்கள்.
சோழர்கள் தென்னிந்தியாவின் பல பகுதிகளில் தங்கள் ஆட்சியை உறுதியாக நிலைநாட்டினர். பிரம்மதேசம் வெற்றி தெற்கில் சோழர் ஆட்சியின் வரலாற்று சின்னமாக நிற்கிறது.
1010இல் சோழ மன்னன் உலகை வியக்க வைத்தான். ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு வானுயர்ந்த கட்டிடம் சோழர் கலை.
ராஜராஜ சோழனின் ஆட்சிக் காலத்தில் விவசாய முயற்சிகள் மற்றும் நதி கால்வாய் திட்டங்கள் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தன.
சோழர் காலத்தில் காவேரி பூம்பட்டினம் போன்ற துறைமுகங்கள் கடல் கடந்த வணிகத்தின் மையமாக திகழ்ந்தன.